இங்கத்தையை விட நிறைய ஜனம் போயின்னு இருக்குது அங்கே. ஆனால் உலகம் ஃபுல்லாக என்ன புகழுது?
ஆமாம்.
யார் புகழுறாங்க? எல்லா பக்தருங்க. ஆனால் உலகம் ஃபுல்லாக பேசுறதுக்கு ஒரு சீடன் கிடைக்கலையே இன்னும்.
ஆ.
அது வருத்தம் தானே எனக்கு.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு சீடன் அமைஞ்சால் அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அது மாதிரி இது வரைக்கும் அமையலை. ஏன்னா எல்லா மகான்களும் பேசும்போது அவங்க எழுதி பேசலை.
ஆமாம்.
ஒரு மகான் பேசுவார், பக்கத்தில் உட்காந்து அவங்க குறிப்பெடுப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் நாற்பது வருஷமாக நான் பேசினுக்கிறேன், இங்கே நிறைய படித்தவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் இருந்து கூட அந்த வேலையை யாரும் செய்தது கிடையாது. இது என்ன ஆகிடும்னா பின்னாடி நான் என்ன பேசணும்னு தெரியாமல் போயிடும்.
ஆமாம்.
அந்த குறிப்பு எடுத்தாங்கன்னா அந்த புத்தகமாக போடும்போது ஐயா இப்படிலாம் பேசினார், இவ்வளோ நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னு வ அது வரலாறாக வரும்போது அது பின்னாடி நிலைச்சி நிற்கும். அந்த அளவுக்கு சீடன் கிடைக்கலையே. எல்லாரும் எவ்வளோ பேர் படிச்சிருக்கிறாங்க, யாரும் அந்த குறிப்பு எடுக்கிற அளவுக்கு ஆற்றல் இல்லையே. இப்போ ராமகிருஷ்ணர் பேசினார்னா அவர் குறிப்பு எடுத்துன்னு இருந்தாங்க. ரமண மகரிஷி பேசினார்னா அவருக்கு குறிப்பு எடுத்திருந்தாங்க. அவருக்கு மறைவுக்கு அப்புறம் அதை புக்காக போட்டு வெளியிட்டாங்க. இங்கே யாரும் அந்த மாதிரி திறமசாலி இன்னும் வரலப்பா, வரும்போது பார்ப்போம்.
ஆ சரி ஐயா, நீங்களே ஒரு கடவுள் அவதாரம். உங்களை வெல்ல ஒரு சீடரால் இய- ஒரு சீடரால் இயலாது. உங்களை வெல்ல கடவுளே பூமிக்கு வந்தால்தான் இயலும் என்று நான் குறிப்பிட்டேன்.
இது நிறைய பேர் என்ன இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் என் மனம் அதை ஏற்றுக்கிறது இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, சித்தர், மகானு, ரிஷி, ஞானி அப்படின்லாம் எனக்கு பேர் சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
மலேசியாவிலேருந்து ஒருத்தர் கேட்குறாரு, சாமி உங்களை எப்படி கூப்பிடணும்னு. மனுஷன்னு கூப்பிடுப்பான்னு. ஏன் சொல்கிறேன்னா, சித்தர், நான் ஒரு சித்தர் அப்படின்னு பேர் நான் நானாக வச்சுக்க கூடாது.
ஆமாம்.
தகுதி ஓணும். அது சித்தர்ன்னு சொன்னால் சாதாரணமான விஷயம் கிடையாது. சித்தர் வந்து மனித உலகத்துக்குள்ளே ஓடா வருவனே கிடையாது.
கண்டிப்பாக.
அவன் ஆகாயத்தில் ஓலா வருவன். அவன் பேரை வந்து நான் வச்சுக்கின்னு இவ்வளோ பேரை கூட்டி வச்சுக்கின்னு பேசின்னு இருந்தேன்னா நான் எப்படி சித்தர்? அது என்ன பெருமைக்கு சொல்கிற வார்த்தையா? மகான் அப்படின்னா என்ன அர்த்தம்? சும்மானா நானா ஆயிரம் பேரை வச்சுக்கலாம், இல்லை மற்றவங்க சொல்லலாம். ஆனால் ஏமானா அதெல்லாம் ஏற்றுக்கிறது இல்லைப்பா.
ஆ தெரியுங்க.
நான் வந்து எப்பவுமே என்னுடைய வாழ்நாள் முழுக்குமே மரண தருவாய் வரைக்கும் நான் இருக்கணும்னு நினைக்கிறது எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் நித்யானந்தம். அந்த பேரோடு வாழ்ந்துட்டு போனால் போதும். எனக்கு மகான் வானா, சித்தர் வானா, ஞானி வானா, எந்த பேரும் எனக்கு வானா.
ம்.
நான் வச்சுக்கிற தகுதியும் எனக்கு இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, கண்ணதாசன் வந்து வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளைன்னு எழுதினார்.
ஆமாம்.
கடைசி வரை பட்டினத்தாருடைய பாடல் அது.
ஆ.
அந்த பட்டினத்தாருடைய பாடலில் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு எழுதினார். ஆனால் அதை பட்டினத்தார் என்ன சொல்றாருன்னா, கடைசி வரை வருவது பாவ புண்ணியம்ன்றார்.
யாரு? பட்டினத்தார் சொல்றாரு. ஆனா கண்ணதாசன் எழுதும்போது யாரோன்னு எழுதினார்.
ஆ
ஏன் இதை அவர் பட்டினத்தார் எழுதுந்து எழுதியிருக்கலாமே, பாவ புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலையே, யாரோன்னு சொல்லிட்டாரு, ஏன் சொன்னாரு அப்படின்னா, கடைசி வரைக்கும் பாவ புண்ணியம் வரும்னு சொல்ற தகுதி சொல்றவனுக்கு இருக்கணும்
ஆ சரி.
இல்லையா?
ம்
பட்டினத்தார் சொன்னார்னா அவருக்கு அந்த தகுதி இருந்தது, அதனால பட்டினத்தார் சொன்னாரு.
ஆ
ஆனா கண்ணதாசன் பாவ புண்ணியம் வரனா அவர் தண்ணி அடிச்சுக்கின்னு அவர் பல ஒரு ரெண்டு மூணு க கல்யாணம் பண்ணிக்கின்னு குழந்தை குட்டிங்களை பெற்று வச்சுக்கின்னு பாவ புண்ணியம் கடைசி வரைக்கும் வரும்னு அவர் எப்படி சொல்லலாம்?
ம்
எவ்வளோ பெரிய மேதை பார் கண்ணதாசன். அதை அவர் பெருமைக்கான எழுதி இருக்கலாம், எழுதாத கடைசி வரைக்கும் யாரோ அப்படின்னு எழுதினார்.
இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம் தான், யார்கிட்ட கேட்கறது, ஆனால் நீங்களே அன்றைக்கி சொல்லிட்டீங்க.
அதுதான்பா இது மனித வாழ்க்கையில நான் பல வீடியோக்களில் சொல்லின்னுக்கிறேன். பா மனுஷன் வாழ்க்கையில கடைசியில வர்றது உன் சொந்தம் வராது, உன் கணவன் வரமாட்டான், உன் மனைவி வரமாட்டா, உன் பிள்ளைங்க வராது.
ம்
நீ அனாதையா இந்த உலகத்துக்கு வந்தா அனாதையா நீ போக போற. ஆனா போகும்போது கூட வர்றது ரெண்டே ரெண்டு விஷயம்தான், பாவ புண்ணியம்தான். அந்த பாவ புண்ணியத்தை எந்த பூமியில உருவாச்சோ அந்த பூமியிலே அழிச்சிடுங்க, அழிச்சிட்டு சுத்த பொருளா போய் சேருங்கன்னு சொல்லின்னுக்கிறேன்.
ஆ
ஏன்னா அந்த க கண்ணதாசன் வந்து அந்த பாவ புண்ணியம் வரும்னு சொல்லாத கடைசி வரைக்கும் யாரோ அப்படின்னாரு. ஏன்னா அந்த தகுதி எனக்கு இல்லைன்னு கண்ணதாசன் சொன்னார்.
ஆ சரிங்க ஐயா.
அதே மாதிரி சித்தருன்னு சொல்ற தகுதி எனக்கு இல்லை,
அது உங்களோட பெருமை தானே.
மகானன் சொல்ற தகுதி எனக்கு இல்லை, ரிஷின்னு சொல்ற தகுதி எனக்கு இல்லை, மனுஷன் சொல்ற தகுதி மட்டும் இருக்குது. அதனால நான் மனுஷன். நான் பேசுறதுக்கு காரணம் என்ன? அனுபவம். ஆறு வயசுல இருந்து இறைவன் இருக்கிறானா இல்லையா? இருந்தா ஒருத்தனை ஏற்றத்தா ஏற்றத்தும் உயரமாகவும் ஒருத்தனை தாழ்வாகவும் ஏன் படைச்சான்? இது அவனுடைய படைப்பு தானா அப்படின்னு ஆறு வயசுல இருந்து ஆறாய ஆரம்பிச்சதனுடைய அனுபவம் தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பேசினுக்கிறேன், உலகம் ஃபுல்லாக கடவுளாக கொண்டாடிங்குது. ஆனால் இதனால நான் சித்தர் ஆயிடுறதோ இல்லை ஞானி ஆயிடுறதோ தவறான வார்த்தைகள். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் அவங்கவுங்க ஒரு ஒரு பேர் அவங்களே போட்டு தெரிஞ்சுங்கிறாங்க. இதெல்லாம் தப்பு. நமக்கு அந்த தகுதிக்கு தான் பார்க்கணும். நான் பிறந்தது மனுஷனா பிறந்தேன், ஞானியா மாறலாம், மாறி இருக்கணும். மாறாமையே மேடையில் உட்காந்துக்கின்னு நான் மகான்னு நான் சித்தருன்னு சொல்லக்கூடாது.
சரிங்க ஐயா.
இவ்வளோ பேரை கூட்டி வச்சுக்கின்னு நான் சித்தருன்னு சொல்ல முடியுமா? மனிதனோட உறவாடவே இல்லை சித்தர்கள். ஆனால் நிறைய பேர் இன்னைக்கு சித்தருன்னு போட்டு தெரிஞ்சுங்கிறான். இதெல்லாம் தவறானது இல்லையா? மீ அதில் மிகைப்பற்றி என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்லை. சித்தா மண்ணு துண்ண போது உன்னை நீ என்னடா சித்தரு? அவன் சாகாதவன், அதனால அவன் சித்தர்னு வச்சுக்கிறான். நீ செத்து போறவன், நீ உனக்கு தகுதி உண்டா? உனக்கு அதனால நான் அந்த மாதிரி பேரெல்லாம் வச்சுக்கிறது இல்லை. நான் மனுஷனாக வாழ்ந்துட்டு போனால் போதும்பா.
சரிங்க
அதனால சமாதி கூட கட்டி வச்சிருக்கிறாங்க. அது எப்போ நாள் வருமோ அப்போ போட்டு மூடுவாங்க. அந்த சமாதிக்குள்ளே போகிற வரைக்கும் நான் எந்த மகான பேரையும் நான் இணைச்சிக்கிறது இல்லை, எந்த சித்தர்கள் பேரையும் நான் இணைச்சிக்கிறது இல்லை. மனுஷனாக வாழ்ந்து போனால் போதும்னு நினைக்கிறேன்.
சரிங்கய்யா. என்னோட சின்ன சந்தேகங்கய்யா.
சொல்லுப்பா.
ஆதி மனிதன் விலங்கை வேட்டையாடி உண்டான். ஆதியில் தோன்றுவதற்கு முன் நவதானியங்கள் நவ உணவு தாவரங்கள் படைக்கப்பட்டதா, இல்லையெனில் மனிதன் தோன்றிய பிறகு கடவுளால் படைக்கப்பட்டதா என்று.
ஒரே ஒரு நெல்லை இந்த விஞ்ஞானம் செய்ய முடியுமா? மரபணு மாற்றம் ஒரு பொருள்லேருந்து இன்னொரு பொருளை செய்ய முடியும்.
ஆமாம்,
ஆனால் ஒரு பொருள் மூலப்பொருளை செய்ய முடியுமா? யாராலையாவது செய்யவே முடியாது.
முடியாது.
அப்போது இந்த படைப்புகள் அத்தனையும் இறைவன் படைச்சதுதான். எப்பெல்லாம் மனிதனை படைச்சானோ உலகத்தில் அத்தனை மருந்துகளையும் படைச்சான், அத்தனை உணவுகளையும் இறைவன் படைச்சான். அதை உண்டு வாழணும் நம்ம. ஆனால் நம்ம மிருகம் மாதிரி வாழ்ந்துன்னுக்குறோம். பல உயிர்களை கொன்று நம்ம சாப்பிட்டுக்குன்னு காலத்தை தள்ளின்னுக்குறோம். ஆனால் நமக்குன்னு தானியங்களை படைச்சிருக்குது. அதை சாப்பிட்டு வாழும்போது சாந்த குணம் வரும். அதுதான் சாத்வீகம்ன்றது. அந்த சாத்வீக குணத்தில் வாழும்போது தான் உன் மனசு இறைவனை நெருங்கிக்கினே இருக்கும். ஆனால் மொட்டத்தனமாக போகும்போது கண்ட உயிரினங்களை அடித்து சாப்பிடும்போது இறைவனை நாடாது உன் மனம், உலகத்தை தான் நாடும். அதனால் உலகத்தை படைக்கும் போது அத்தனை பொருளையும் இறைவன் படைத்தான். மனிதனால் படைக்கிறது கிடையாது. மனிதன் என்ன பண்ணால் அதை அதிகப்படுத்தலாம்.
ஆமாம்,
ஆனால் படைப்பு எல்லாமே இறைவன். இப்போ ஒரு வேப்பங்கொட்டை இருக்குது, யாராவது எந்த விஞ்ஞானமாக செய்ய முடியுமா?
முடியாது.
ஆனால் அப்போ வேப்ப மரம் இறைவன் தானே படைத்தான் அதை.
ஆமாம்,
இதெல்லாம் நம்ம யோசித்தோம்னா தான் நமக்கு விடை கிடைக்கும். அதனால் உலகத்தில் உள்ள எந்த இயற்கை பொருளையும் மனிதனால் உருவாக்கிட முடியாது. அந்த இயற்கை பொருள்லேருந்து வேற வேறவா ஆக்கிக்கின்னு போடலாம். ஆனால் மூலப்பொருளை ஆக்கவே முடியாது, எந்த விஞ்ஞானத்தாலையும் ஆக்க முடியாது. அது இறைவனுடைய படைப்பு. அதனால மனிதனை படைக்கும் போதே எல்லா தானியங்களையும் மனித உணவுகளையும் படைச்சான். மனிதனை படைக்கும் போதே எல்லா மருந்துகளையும் படைச்சான். இவனுக்கு நோய் வரும், இவன் இதெல்லாம் உபயோகப்படுத்திக்கணும் அப்படின்னு எல்லா மருந்துகளையும் படைச்சான். அந்த மருந்துகளை இறைவன் நேரடியாக சொல்ல முடியாதல்ல சித்தர்கள் சித்த வைத்தியம் என்று எழுதி வச்சிருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு சித்த வைத்தியம் பெ பெருசாக இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்குதுப்பா.
சரிங்கய்யா. அது வணக்கம்.
நன்றி. டெய்லி உட்காந்துக்கிறேன், டெய்லி ஒரு ஞாபகம் வரும், வா சொல்லு.
ரிஷிங்களுக்கெல்லாம் ரிஷி ரிஷியங்களுக்கெல்லாம் இல்லை பார்க்கல.
ஆ பார்த்துக்கிறியா? பின்ன பார்க்காத அவரை பற்றி உனக்கு என்ன, உன்னை பற்றி பாரு.
சொல்ல சொல்ல கேட்டேன்.
ஆ நான் இங்கே சொல்லிங்கிறதெல்லாம் என்ன தெரியுமா, ரிஷியை பற்றி சித்தரை பற்றி முனிவரை பற்றி பேசாதீங்க.
உயிர்
நீங்கள் யாருன்னு பேசுங்க. அவங்க கடவுளை தேடி அடைஞ்சிட்டாங்க, அவங்கள பற்றி நீ பேசி என்ன பண்ண போற? நீ எப்படி அடையிறதுன்னு முயற்சி பண்ணு.
அதை விட்டுப்பட்டு ரிஷியை பாரு, சித்தரை பாரு, அவர் இருந்தார் இவர் யாருன்னா இருந்துட்டு போட்டோமே. உன் வீட்டுக்கு பக்கத்தில் பெரிய கோடி சொல்கிறப்பான், அவனுக்கு நாலு கப்பல் இருக்கும், அஞ்சு ஏரோப்ளைன் இருக்கும். உனக்கு குடிச்ச வீடு கூட இருக்காது, மழை பெஞ்சுன்னா ஒழுவோம். ஆனால் உட்காந்துக்கின்னு என்ன பண்ணுறது, என் பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறாருங்க, அவருக்கு நாலு கப்பல் இருக்குதுங்க, மூணு பிளைட் இருக்குதுங்க, நிறைய கம்பெனிங்க இருக்குதுங்க அப்படின்னு அவனை பற்றி பேசுவாங்க. அவன் உயர்ந்திருக்கிறானே, நம்ம எப்படிடா உயர்றதுன்னு யோசிக்கிறதே கிடையாது இந்த முட்டாள் ஜனங்க கிட்ட. அதனால் அடுத்தவங்களை பற்றி பேசி ஒரு பயணம் கிடையாது. உனக்கு உன்னை பற்றி பேசு, உன்னை பற்றி யோசி, உன்னை பற்றி நினை, அதுதான் உனக்கு முக்கியம். ஆ சரி, ஆத்மா ஜோரா சொல்லுமா.
ஆத்ம வணக்கம் ஐயா. ஆத்ம வணக்கம் ஐயா. உங்கள் வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்து ஆஹ், என்னுடைய அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஏன்னா அங்கே போ இதுக்கு போவார்.
நான் இங்கே அயனாவரத்துலேருந்து வந்திருக்கோம் ஐயா.
எங்கேருந்து வந்துக்கிறீங்க? அயனாவரமா?
ஆமாம் ஐயா, நூறு ஹோட்டல் ஐயா.
அயனாவரத்தில் எங்கே? நூறு ஹோட்டல் அண்டி. ஆ சொல்லுமா.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்குய்யா.
ஆ சொல்லு.
இப்போது நான் வந்து எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மா கிட்ட தான் நான் பிறந்தேன். ஆனால் வளர்ந்தது வந்து பாட்டிக்கிட்ட.
ஏம்மா எல்லாருமே அம்மா கிட்ட ஆட்டுக்குட்டி கிட்டவா பிறந்தாங்க.
அதான் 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 அம்மா கிட்ட பிறந்தது, வளர்ந்தது வேற இடத்துல பாட்டி கிட்ட.
ஆ சரி சரி.
ஆனா பாசம் வந்து வளர்த்தவங்கள, பெத்தவங்களோட வளர்த்தவங்க மேல ஏன் பாசம் அதிகமா இருக்கு? அது ஏன் இயற்கையா?
ஆமாம், யா யார் சாப்பாடு போடுறாங்களோ அவங்கள தான் நான் வாழ்த்திட்டு போகிறாங்க. ஒரு பிச்சைக்காரங்கிறான், பத்து வீட்டில் போய் கேட்குறான், யார் வீட்டில் சாப்பாடு போடுறாங்களோ அவங்கள வாழ்த்துறான், புண்ணியவதி நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறான்.
ஆமா
போடாதவங்க வீட்டிலம்மா வாழ்த்துறாங்க. அது மாதிரி உங்கள் அம்மா பெற்று விட்டாங்க, ஆனால் அது மாதிரி உன்னை வளர்த்து உருவாக்கி ஆளாக்கணும் அவங்க தானே. அப்போ அவங்க மேலே தான் பாசம் இருக்கும். இது என்ன நீ உனக்கு சொல்கிறியா? எனக்கே அந்த கதி தான், நானே அந்த கதி தான்மா. அஞ்சு வயசில் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை போட்டுன்னு எங்கள் அப்பா இட்டுக்குன்னு மாடு மேய்க்க எடுத்துன்னு விட்டார் என்ன. பன்னெண்டு வயசு வரைக்கும் மாடு மேய்ச்சின்னுக்கிறேன் படிக்கிற டைமில். அதனால தான் ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்காத இப்படி முட்டாள் ஆகிட்டேன் நான். என்ன அப்போது பன்னெண்டு வயசில் வந்து என்னை வளர்த்த அம்மா தான் இட்டுன்னு போய் டெய்லர் கடையில் டெய்லர் வேலை கற்றுக் கொடுத்து, அப்புறம் ஐசி வேலைக்கு போய், அப்புறம் ரிட்டையர்ட் ஆகி இப்போ குழந்தை குட்டி பெற்று கல்யாணம் காட்சி பண்ணி பேரம் பேத்தி எடுத்து அந்த பேரம் பேத்திக்கு பேரம் பேத்தி எடுத்துருக்குறேன். என்னை வளர்த்த அம்மா போட்டோ தான் அது உள்ளே இருக்கும். உபதேசம் ரூமுக்கு போகிறீங்கள, அங்கே போய் வச்சுக்கிற போட்டோ என்னை வளர்த்த அம்மா.
ஆமா,
பெத்த அம்மாவை நான் வைக்கல எங்கேயுமே. காரணம் என்னன்னா, வளர்த்த அம்மாவுக்கு குழந்தை கிடையாது. அவங்க வயசுக்கு வரத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகி வயசுக்கு வரத்துக்கு முன்னாடியே புருஷனாக இருந்துட்டார். தங்கச்சி பிள்ளைங்களே போதும்னு வளர்ந்தாங்க அவங்க. அதனால் நான் அவங்களாண்ட யாருக்கிட்டையும் அவங்கள யாருக்கிட்டும் அனுப்ப மாட்டேன். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்து கடைசி வரைக்கும் நான் வச்சுருந்தேன். இன்னமும் எனக்கு அவங்க மேலே தான், எங்கள் அம்மா மேலே பாசம் கிடையாது. அதுக்கு தான் சொன்னான், உப்பிட்ட வரை உயிரில் வரை நனையன்னா. அவங்க சோறெல்லாம் போட்டு நம்மளை வளர்த்து விட்ட பிறகு அவங்கள எட்டு வச்சுப்பிட்டு நான் எங்கள் அம்மா அப்படின்னு போய் போ உட்காந்துக்கணும் உட்காந்துனா அதோட முட்டாள் தானே, அதோட பாவம் எதுவும் இல்லை. வளர்த்தவங்கள தான் பார்க்கணும். ஏன்னா பெற்றது ஒன்றும் உன்னை பெற்றுக்கணும்னு அவங்க பெற்றுக்கல, ஆ அந்த பேர் ரெண்டு பேரும் சேரும்போது நீ போய் பூந்துக்கணும் அதில்.
அந்த ரத்தத்துல
அதனால் இது ஒன்றும் கடமை கிடையாது. ஆனால் வளர்த்தாங்க பார்த்தியா, அது கடமை. அது அவங்களுக்கு செய்ய வேண்டியது யாராலும் நீ அவங்களுக்கு தான் செய்யணும். அது பாசம் இருக்கிறது தப்பு இல்லை, நல்ல விஷயம்.
விழுப்புரத்துலேருந்து வரேன். பேர் ராமமூர்த்தி.
விழுப்புரத்தில் இருந்தா ஆ சொல்லுப்பா.
விழுப்புரத்துலேருந்து வரேன். ஒரு பத்து பத்து மாதம் ஆகுது உங்ககிட்ட வந்து வீட்டில் இறந்துட்டாங்கன்னு சொல்லி. அவங்க கேன்சரில் இறந்துட்டாங்க.
சரி சரி
பசங்க ரெண்டு பசங்க தான் இருக்குது. அது மறுபடியும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், அஞ்சு ஆம்பளை வரும், வீட்டில் பொம்பளை இல்லை அப்படின்னு.
சரி.
மறுபடியும் பொம்பளை கல்யாணம் பண்ணலாமா இல்லை இல்லை நான் இப்படியே இந்த நிலைமையில போயிடலாமா?
ஆ இது வந்து நான் சொல்லவே கூடாது.
இல்லை, நான் அது சந்தேகம் இருந்தது, நீ கேளு நீங்கள், அதனால்
இல்லை, சந்தேகம் இருந்தால் கூட நீ உங்கள் அம்மா கிட்ட உங்கள் அப்பா கிட்ட கேட்கலாமே தவிர நீ என்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, நான் இது மாதிரி ஒப்பீனியனை சொல்கிறது இல்லை. இப்போ நான் சொல்லுவேன், பசங்க இருக்குது, ஆதரவு இல்லை, ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு நான் சொல்லுவேன். வரவ அந்த பசங்களை ஆதரிக்காத ஆட்சி தத்தனால்னா நீ என்ன சொல்லுவ, நான் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருப்பேன், அந்த சாமியார் தான் சொன்னான், அதனால் கல்யாணம் பண்ணி இப்போ அவஸ்தைப்படுறேன்னுவேன் இல்லையா?
இல்லை சந்தேகம் கேட்க சொன்னேன்.
சந்தேகம் இப்படி தான்ப்பா வரும். சந்தேகம் மனுஷனுக்கு ஈர்ப்பு தானே இது வர்றது.
உண்மை உண்மை. ம்
அதே நேரத்தில் அந்த குழந்தைங்க அனாதையாக இருக்கும்போது அவள் அரவணைச்சால்னா அந்த சாமியார் பேச்சு கேட்டுருந்தா நான் கெட்டு போயிருப்பேன்பா வானான்னு சொன்னான்டாலும் இன்னைக்கு கட்டிக்கு இருந்தாலும் குழந்தைங்கள்லாம் பார்த்தா பாதுகாப்புக்கு ஒரு ஆள் இருக்குதுன்னு. உன் மனசு எதை சொல்தோ அதை செய், நான் சொல்கிறதெல்லாம் செய்யாத. பக்கத்து அக்கத்து வீட்டில் இருக்கிறவன் சரி, ஏன்னா நாளைக்கு துன்பப்பட போகிறதும் சந்தோஷமாக இருக்க போகிறதும் நீ தான். அதனால் நீ தான் அதுக்கு முடிவு எடுக்கணுமே தவிர அடுத்தவனோட ஒப்பீனியனே இது கேட்கக்கூடாது. ஏன்னா இது வாழ்க்கை பிரச்சனை. நீ கடவுளை பற்றி போனோன்னா அது என்கிட்ட கேளு, நான் சொல்லித்தரேன். ஆனால் குடும்ப பிரச்சனைலாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. நான் சொன்னாலும் அது சரியாக இருக்காது.
இப்போ நாலு உபதேசம் வாங்குறேங்க ஐயா. நாலு வாங்குறேன்.
நீ நாலு உபதேசம் வாங்கு, நாற்பது உபதேசம் வாங்கு, குடும்ப விஷயம் என்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா நான் கேட்டேன்னா அது ஏறுமாறாக போயிடும். இப்போ ஒரு பொண்ணு பார்த்து பொண்ணு பாரு பொண்ணு பாருன்னுவாங்க எல்லாரும் வீட்லேயும். எங்கன்னா பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணும்போது நல்லா இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக அவர் தான் பார்த்து வச்சாருன்னுவாங்க. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பாவி தான் அந்த குடும்பத்தை கெத்துட்டாங்க, அந்த பொண்ணை பார்த்து எடுத்துன்னு வந்து வச்சுட்டுன்னுவாங்க. இல்லை நல்லா அந்த சத்தம் இருக்காது, சந்தோஷமாக இருப்பாங்க. அது மாதிரி வாழ்க்கைன்றது நீ தான் முடிவு பண்ணணும். இன்னொருத்தர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டே நடக்காது.
சரிங்க. இந்த பாடம் ப உட்காரும்போது இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக அப்படி கொஞ்சம் பச பசன்னு இருக்குது. அப்புறம் அது அது அப்புறம் ஆ சரி.
காற்று காற்று ஏறுறது அது அது ஒன்றும் இல்லை. சொல்லுப்பா.
ஐயா, விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வரேங்க ஐயா.
சரி
பேர் அசோக்குமார். ஒரு சின்ன கேள்வி.
சொல்லு.
சின்ன வயசுலேருந்து எந்த செயல் செய்தாலும் தோல்வியிலே முடியுதுங்க ஐயா.
ஏம்பா?
சின்ன வயசுலேருந்து எந்த செயல் செய்தாலும் தோல்வியிலே முடியுது.
சரி, விதிப்பா அது. அதனால தான் சில வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான், ஒன்றுமே தெரியாதவன் எது செய்தாலும் வெற்றி அடைஞ்சிடும். எல்லாம் தெரியும், எல்லாம் கரெக்டாக செய்வான், ஆனால் தோல்வி அடைவான். இது நம்மளுடைய விதி. இதை ஒவ்வொரு செயலும் செய்யும்போது நம்ம யோசிக்கணும், இப்படி தோல்வி அடைஞ்சோமே எப்போ. அதுக்கு தான் நான் சொல்லியிருப்பேன், வாழ்க்கையில் நீங்கள் எதை ஒன்றா மறந்துடுங்க, அவமானத்தை மறக்காதீங்கன்னு இருப்பேன். ஏன்னா அவமானம்தான் வாழ்க்கைக்கு அடுத்த படி முன்னேறத்துக்கு வழிவகுக்கும்.
அதனால் அவமானத்தை மறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன் நான். அந்த மாதிரி ஒவ்வொரு முறை தோல்வி அடையும் போதும் நீ அந்த தோல்வி எதுக்காக ஏற்பட்டது, ஏன் என்ன தவறு நடந்ததுன்னு சிந்திக்கணும். சிந்திச்சின்னா தான் அந்த தவறை நீ திருத்திக்க முடியும். அதை சிந்திக்காமல் நான் செய்கிறேன் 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 செய்தீங்கன்னா நூறு வாட்டி செய்தீங்கனாலும் தோல்வி அடைவேன். இதை நம்ம செய்யலாம், இது நமக்கு தகுதி இருக்குது செய்யறதுக்கு அப்படின்னு நினச்சி செய்யணும். அவங்க செய்தாங்க இவங்க செய்தாங்க நானும் செய்கிறேன்னு செய்தீங்கன்னா தோல்வி அடைவேன். இதுக்கு மெயின் காரணம் விதி. நீ இப்படி தான் வாழணும்னு விதி வகுத்துக்குது, அதை மீறி நீ ஒன்றும் வாழ்ந்துட முடியாது. அதனால் விதிப்படி தான் வாழ்க்கை அமையும். அதனால் விதியே நினச்சின்னு கூடாது. நமக்கு மதின்னு ஒன்று இருக்குது. அந்த அறிவால் யோசித்து இந்த செயல் செய்தோம், இது சரியாக வரலையே, ஏன் வரல, என்ன எங்கே தப்பு நடந்தது, அடுத்தது எப்படி செய்யணும்னு யோசித்து செய்தீங்கன்னா வெற்றி அடைவீங்க. சொல்லுப்பா.
சரிங்க, அதாங்க ஐயா, அதாங்க ஐயா அந்த கேள்வி.
ஏம்மா அதான் அப்போ அதை யோசித்து செய். ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் யோசித்து செய்.
சரி,
இது ஏன் தோல்வி அடையுது, ஒன்றும் தெரியாதவன் செய்கிறான் வெற்றி அடைகிறான், நம்ம எல்லாம் தெரிஞ்சு செய்கிறோம், ஏன் தோல்வி அடையுது, எங்கே தப்பு நடக்குது, அந்த தப்பை திருத்திக்கினீன்னா வெற்றி அடைவேன்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப
எனக்கு உங்களோட வீடியோவை நான் ஒரு எட்டு மாதமாக நான் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி
அப்போ தவறுகள் நான் செஞ்சேன் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நிறைய நான் என்னைய திருத்திக்கிட்டேன், நிறைய விஷயங்களை நான் திருத்திட்டேன்.
சரி.
அதாவது இப்போ எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலு
நீ முதல்ல நீ எங்கேருந்து வந்துக்கிற, ஏன் வந்தேன்னு முதல்ல சொல்லு, உன் பேர் சொல்லு.
நான் நான் வந்திருக்கிறது ஸ்ரீலங்காவிலேருந்து, ஸ்ரீலங்கா மலையகத்திலேருந்து வந்திருக்கேன்.
சரி.
அதாவது ஐயாவோட வீடியோ நிறைய பார்த்து நான் நிறைய அனுபவங்களை நான் கிடைச்சிருச்சு எனக்கு வாழ்க்கையில். நிறைய விஷயங்கள் எல்லாமே தேட வேண்டிய அவ்வளோ விஷயங்களும் தேடி கிடைச்சிருச்சு நிறைய விஷயங்கள். இப்போ அது இல்லாமல் நான் ஐயாட்ட ரெண்டு கேள்வி கேட்கணும்னு வந்தேன் கொஞ்சம்.
என்னப்பா வந்தார் அவரு? கூப்பிடாரு.
அதாவது ஐயா, கடவுள் மனிதனை ஏன் படைக்கணும்?
இன்ப துன்பத்தை அடையிறதுக்கு
இன்பம் துன்பமும் மனிதன் அடையணும். அது
அடையணும். அடைஞ்சாதான் மனுஷனுக்கு துன்பம் இல்லைன்னா இன்பத்தினுடைய அருமை தெரியாது, இன்பம் இல்லைன்னா துன்பத்தினுடைய அருமை தெரியாது, நிழல் இல்லைன்னா வெயிலினுடைய அருமை தெரியாது, வெயில் இல்லைன்னா நிழலினுடைய அருமை தெரியாது, நல்லவன் இல்லைன்னா கெட்டவனுடைய அருமை தெரியாது, கெட்டவன் இல்லைன்னா நல்லவனுடைய புகழ் தெரியாது.
ஆஹா ஆஹா
அப்போது இருபாகமாக இறைவன் படைச்சிருக்கிறான் உலகத்தை. நீ உணருடா, உணர்ந்து ஊரெல்லாம் சுத்துறதை விட்டுட்டு உன்னையே நீ உணர்ந்து என்னை வந்து சேர்றான்னு படைச்சிருக்கிறான்.
சரி. அடுத்தது ரெண்டாவது, அது இப்போ எல்லாமே இப்போ இறைவனை கும்பிடும்போது கை கூப்பி கும்பிடுறதுக்கான காரணம் சாமி?
ரெண்டும் இணையணும்னு அர்த்தம். சிவமும் சக்தியும் இணையணும். இணைஞ்சாதான் கடவுளை பார்க்க முடியும். நீ தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் கடவுளை பார்க்க முடியாது. ஆன்மாவும் உயிரும் இணையணும். இணைஞ்சாதான் நீ ஆண்டவனை பார்க்க முடியுன்றதுக்காக ரெண்டு கையும் கூப்பி வரணும், வழிபடுறது.
சரி சரி.
சரி, மனசு ரொம்ப சந்தோஷமாக சாமி இது பண்ணதுன்னு.
என்ன?
ஏன்னா மற்ற மிருகங்கள்லாம் அது சாப்பிட்டு சந்தோஷப்படும், மற்றவன் சா மற்ற சாப்பிட்றது சந்தோஷப்படாது, கோவப்படும். ஆனால் மனிதன் மட்டும்தான் மற்றவன் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படுவோம். அந்த சந்தோஷம் உண்மையாக இருக்கணும்.
நுனியிலேருந்து நீங்கள் பதில் சொல்கிறீங்க. நீங்கள் படிக்கலை இதெல்லாம் சொல்லலாமே தவிர, ஆனால் நடைமுறையில் அல்ல உண்மையை சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிறோம் சாமி.
இல்லைப்பா, உண்மையை சொல்லிங்கிறேன் நான். நான் வந்து எந்த புகழ்ச்சிக்கும் என் மனசு ஆசைப்படுறதில்லை. இன்றைக்கி உலகமே சொல்லுது, மலேசியாவிலேருந்து சொல்கிறாங்க, விவேகானந்தர் மட்டும்தான் சாமி ஆன்மீக புரட்சி பண்ணார், அவருக்கு அடுத்தபடி ஆன்மீகம் ஆயிரம் பேர் பேசுகிறாங்க, அதெல்லாம் புரட்சி கிடையாது, நீங்கள் பேசுறது தான் புரட்சி அப்படின்னு. ஆனால் எவ்வளோ புகழ்ச்சி இருந்தாலும் அது உலகத்தோடு நிற்கணுமே தவிர என் உள்ளத்துக்குள்ளே ஏறிட்டக்கூடாது. ஏறிச்சுன்னா எனக்கு தலைக்கணம் வந்துடும். அதனால் நான் எந்த புகழும் விரும்புறதில்லை. என்னுடைய செயலை சீராக செய்யணும், அது மட்டும்தான் எனக்கு குறிக்கோள். அதை மாதிரி நம்ம செய்துன்னு போகணுமே தவிர எந்த புகழ்ச்சி, சித்தர்ன்றாங்க, என்ன மகான்ன்றாங்க, எதேதோ சொல்கிறாங்க, நான் எதையுமே ஏற்றுக்கிறது இல்லை. நான் சராசரி மனுஷன், நான் பேசுறது அனுபவம், அதை நீ எடுத்தா எடு, எடுக்கலனா போ. அதனால் நான் பேசுறதால நான் சித்தர் ஆகிட முடியாது. சித்தர் வந்து மனுஷன் கூட உலாவானா மனுஷங்கிட்ட உறவே வச்சுக்க மாட்டான், வச்சுக்கவே இல்லை அந்த காலத்துலேருந்து. இப்போ போய் மறைஞ்சி வாழற காலத்தில் மனுஷங்கிட்ட உறவு வச்சேன் சித்தர். சும்மானா நானா ஊர்பட்ட பேர் போட்டக்கூடாது, இல்லை மற்றவங்க சொல்கிறாங்க நான் ஏற்றுக்கவும் கூடாது. என்னுடைய நிலை என்ன, நான் எதில் இருக்கிறேன், என்ன சொல்லணும் மக்களுக்கு, என்னுடைய கடமை என்ன, அதை செய்துக்கணும். அதை விட்டுட்டு சித்தர் புத்தர் மகானு ஞானி யோகி இதெல்லாம் நான் வச்சுக்கிறதே கிடையாது சாமி. எனக்கு வானமும் வானம் சாமி.
நீங்கள் வானான்னு சொல்லலாம் சாமி, ஆனால் நடைமுறையில் உங்கள் அனுபவன்றது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் மேலே
அது உங்களுடைய நம்பிக்கை, அது தவறு இல்லை.
நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்புன்னு வேற சொல்லிட்டு
அதுதான் சொல்கிறேன், அது உங்களுடைய நம்பிக்கை. ஆனால் நான் வந்து எந்த விதமான பொய்யை ஆன்மீகத்தில் பேசுறதில்லை. ஆன்மீகம்ன்றது ஒரு புனிதமான பயணம். அதில் வந்து பொய் பொருட்டு ஏமாற்றிக்கணும் மிகைப்படுத்திக்கணும்லாம் இருக்கக்கூடாது. அது ஆன்மீகம் கிடையாது, அது குழப்பம். ஆன்மீகம்ன்றது சத்தியத்தை மட்டும் சொல்லணும், மற்றவன் எடுத்துக்கணும்னு பேசக்கூடாது. நீ நீ என்ன சொல்லணும்னு வந்தே சொல்லணும். மற்றவன் ஏற்றுக்கணும்னு பேசுனீன்னா பொய் பேச ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அவன் மனம் ஏற்றுக்கணுமே, அதுக்கேற்ற மாதிரி நீ பேசணுமே. அப்படி நான் பேசுறதே கிடையாது சாமி. நான் எது உண்மையோ அதை சொல்லுவேன். மற்றவன் ஏற்றுக்கிறான் ஏற்றுக்கலை, நான் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. நான் பேசுகிற பேச்சு இறைவனுக்கு கேட்குமா, இறைவன் ஏற்றுப்பானா, அது மட்டும்தான் என் குறிக்கோள். மனுஷனுங்களை பற்றி நான் கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா எடுத்துப்பான் எடுத்துக்க மாட்டான், இன்னைக்கு வாழ்த்துவான், நாளைக்கு அதே வாய் திட்டம், இதெல்லாம் இயற்கை உலகத்தில்.
நான் பாடம் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வேண்டுகோள்.
ரொம்ப சந்தோஷம், நல்லா பண்ணுங்க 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 பண்ணுங்க.
ஆறாவது பாடம் பண்ணுறேன் சாமி. ஆனால் அது எப்படி பண்ணணுன்றது உங்கள் வாயால் கொஞ்சம், அதாவது கண்மூடி தியானம் பண்ணுறேன்.
அதுதான்ப்பா அங்கே சொல்லி கொடுத்தாங்கல்ல, அங்கே சொன்னாங்கல்ல,
அஞ்சு பாடம் க்ளீனாக பண்ணியிருக்கேன். அங்கே சொன்னதை என்னால் வந்து டக்குன்னு என்னால் அப்சர்வ் பண்ண முடியல.
கரெக்டாக அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த ஞாபகத்தை வச்சுக்கணும், கரெக்டாக செய்யுங்க.
கண்மூடி தியானமாக ஃபுல்லாக உட்காந்துட்டான்.
ஒன்றும் இல்லை. நாத பாடம் வாங்கியிருக்கிறீங்களா?
ஆ வாங்கிட்டேன் சாமி.
ஆ, அதை நல்லா நாதத்தை திருமூலர் சொல்கிறாரு, எவன் ஒருத்தன் பத்து நாதத்தை கேட்குறானோ அவன் தாண்டா ஆன்மீகத்தில் போக முடியுன்றார்.
நிறைய விஷயத்தை கேட்டேன்.
அது மாதிரி பத்து நாதத்தையும் உடலுக்குள்ளவே நீ கேட்கணும். வெளியே மணி அடிக்கிறது, வெளியே டமார் அடிக்கிறது, வெளியே மோளம் அடிக்கிறது, இது எல்லாமே நமக்குள்ளே நடந்ததை பார்த்தா மகான்கள் வெளியே வச்சாங்க.
அத்தனையும் நம்ம உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா தான் நம்ம உயிர் அதை நோக்கி பயணம் பண்ணும். வெளியே பார்த்து இந்த கண்ணு பார்த்ததெல்லாம் காட்சின்ட்டு இருந்தோம்னா உண்மை தெரியாமையே போயிடுவோம். அதனால் ஓசையை நல்லா கேளுங்க, காதில் கேட்காதீங்க, செவியில் கேளுங்க. புருவ மையத்தில் எந்த ஓசை காதில் கேட்டாலும் அதை புருவ மையத்துக்கு கொண்டாங்க, அதுதான் ஞானம். அதை விட்டு போட்டு மற்றதெல்லாம் ஏமாந்து போகாதீங்க.
கண் மூடி தியானமாக போதுன்னா முழுசாக இருக்கலாம்.
ஆ ஆ ஆமாம், ரெண்டு பாடம் தான் கண்ணு திறந்து இருக்கும், மூணு பாடம் தான்.
கண் மூடி தியானத்திலேயே ஆர
மீதி பாடமெல்லாம் வந்து கண் மூடி தான் இருக்கும்.
கண் சரி, அது
என்ன மூணாவது பாடம் சொல்கிறார் திருமூலர், மூலத்துவாரத்தை முட்கரமிட்டிரு, மேல துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் வீழ்த்திரு, காலத்தை வெல்லும் கருத்தத்தான யமனை ஜெயிக்கிற பாடண்டாதுன்னார்.
அற்புதம்
அது கண்ணை வீழ்ச்சிக்கினே இரு, கரெக்டாக இரு. வள்ளலார் சொன்னார், பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னார். இதே தான் அது சொன்னதும். இது இறைவன் வருவான பசித்திருன்னா குண்டான் சோறு வருமானு இல்லை, பசிக்குது அந்த பசி இல்லை, இறைவனுடைய பசி இருக்கணுமா. அந்த நேரம் இறைவன் வரும்போது எப்படி இருக்கணுமா, நீ முழிச்சுக்கணும், உம்முன்னு பார்த்துக்கணும் இருக்கணுமா, தூங்கிடக்கூடாதான். அது எப்படி இருக்கணும்? கூட்டத்தில் உட்காந்தா இறைவனை கண்டுபிடிக்க முடியாது, அவனால தனித்து இருந்து பாடுறான்னாரு. அந்த மாதிரிலாம் இறை பயணம் பண்ணணும். பண்ணால்தான் அந்த அனுபவங்கள் கிடைக்கும்.
நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
பத்து வீட்டில் பொண்ணு காட்டுறாங்க, பத்து பொண்ணுமா பிடிக்குது பிடிக்குதா? ஏதாவது ஒரு பொண்ணு பிடிக்குது, அது குரங்கு மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, மனசுக்கு பிடிச்சிருந்தா அதை கட்டிக்கிறான். அழகாகிறதுலாம் கூட வானா நல்லா இல்லைன்றான். இல்லை, அது மாதிரி மனம் எதை விரும்புதோ அதை தான் செய்யும். பத்து பொண்ணையும் பா பார்த்துட்டு பத்தையும் நான் கட்டிக்கிறேன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி ஆயிரம் கோயில் இருந்தாலும் உனக்கு எந்த தெய்வம் விருப்பம் பார்த்தோ அதை கும்பிட்டு போ. சொல்லுப்பா,
வணக்கம் வணக்கம் வணக்கங்க. என் பேர் என் பேர் பரமேஸ்வரன்.
ஜோரா பேசுப்பா, மைக் போகாது.
என் பேர் பரமேஸ்வரன். கும்பகோணத்துலேருந்து வரேங்க.
எங்கேருந்து?
கும்பகோணத்துலேருந்து வரேன்.
சரி
அது அஞ்சாவது உபதேசம் வாங்க வந்திருக்கேன். நாலு உபதேசம் வாங்கிட்டேன்.
சரி,
ஃபஸ்ட்டு இந்த உங்களுக்கும் இந்த ஆசிரமத்துக்கும் நன்றியை தெரிவித்த கடமைப்பட்டிருக்கேன்.
சொல்லுப்பா.
ஏன்னா இந்த ப அந்த இறை பயணத்தை வந்து இப்படி தான் போகணுன்ற முதல்ல முதல் முதலாக உங்களோட உரையை கேட்டு தான் நான் ஈர்க்கப்பட்டு உங்களால் ஈர்க்கப்பட்டு தான் இதுக்கு வந்தேன்.
சரி,
எனக்கு என்னமோ என் மனசாட்சிப்படி சரியான வழியில் போயிட்டுருக்கன்றது தோணுது.
சந்தோஷம்,
அதனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நன்றி, இந்த ஆசிரமத்துக்கும் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிப்பா.
இந்த பயணம் இப்படியே தொடர்றதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் என்ற என்னோட தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது.
கண்டிப்பாக என்ன நம்புறவங்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதம் எப்போ உண்டு, என்னை நம்பாதவங்களுக்கு அதனுடைய பலனே கிடைக்காது.
எனக்கு சிறு வயசுல இருந்த சில கேள்விகள்லாம் வந்துச்சு. ஆனால் உங்களோட நான் உங்களோட உங்களோட வீடியோ ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை ஒரு மணி நேரமாக பார்ப்பேன்.
எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்கிறேன்.
ரெண்டு வருஷத்துக்கு ஆமாம் ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கனால
இல்லை, எல்லா கேள்வியும் உலகத்தில் யார் யார் மனசில் என்னென்ன வருதோ அத்தனை கேள்விக்கும் அதில் பதில் சொல்லியிருக்கிறோம்.
கேள்விகள் எழும். அந்த பயிற்சிகள் நம்ம தொடர்ச்சியாக விட்டு விட்டோம்னாலும் தொடர்ச்சியாக பண்ணுறதுனால, அந்த இடைவெளி இல்லாமல் பண்ணுறதுனால அந்த கேள்விகளுக்கு பதில் நமக்குள்ளே தெரிஞ்சுக்கிறது.
போகாது.
ஆமாம்
ஏன்னா ஒரு விஷயம் தெரியாத வரைக்கும் அதை பற்றி கேள்வி வந்துக்கினே இருக்கும்.
ஆமாம், அது ஓரளவு ஓரளவுக்கு புரிதல் தன்மை வந்துடுது.
அதை நீ தெரிஞ்சுக்கினீன்னா அந்த கேள்வி போயிடும். அது மாதிரி நீ உண்மையான பாதையில் போய் உண்மையை அறியும் போது சந்தேகங்கள்லாம் தன்னை உன்னை விட்டு வெளியே போயிடும்.
புரிதல் தன்மை வந்துடுது.
ம் சொல்லுப்பா.
எனக்கு நான் ஒம்பது வயசில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அண்ணன் தான் என்னை பார்த்து, நான் பதினோராவது பிள்ளை எனக்கு எங்கள் வீட்டில்.
சரி
என்னடா அப்படி அப்பா இறந்துட்டாங்களே, இப்போ பக்கத்துலேயே இருந்து எல்லாமே பார்த்துட்டு வேலைக்கு போனாலும் என்னை கூப்பிட்டு போவாங்க. அப்படி இருக்கும்போது இறந்துட்டாங்கன்னா அப்போயே அந்த கேள்வி வந்துச்சு எனக்கு. ஆனால் அதோட எங்கள் அண்ணன் வந்து எங்களை பார்த்துக்கிட்டதுனால அதோட வறுமை, அதாவது அடிப்படை தேவைகளுக்கு பிரச்சனை இல்லாதனால அப்படியே அந்த கேள்வி இல்லாமல் போயிடுச்சு.
சரி, நான் அதே இப்போ அதே தேடின்னு போயிட்டீங்க.
ஆமாம், அப்படியே போயிடுச்சு. பொழப்ப தேடி ஒரு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு இடத்துக்கு பொழப்ப தேடி போனால் அப்படியே படிக்க வச்சாங்க, அப்படியே வாழ்க்கை போச்சு. கல்யாணம் வரைக்கும் அண்ணன் தான் பண்ணி வச்சுருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஏகப்பட்ட அந்த குடும்ப வாழ்க்கைன்றது புதுசாக போகும்போது இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசில் நிறைய என்னடா அப்படிலாம் பிரச்சனைகள் வந்து இருபத்தோரு வயசில் படித்து முடிச்சோன்னா தேடுதல் வந்துச்சு. திருப்பி நம்ம பொழப்பு பார்க்கணும் தேடணுமேன்றக்காண்டி அந்த நோக்கி போயிடுச்சு. அப்போ தேடி போன சில ஆட்களை தேடி போனால் எனக்கு சரியான விடை கிடைக்கல. அவங்க போய் சொல்கிற பயிற்சி ஒரு மாதம் பண்ணுவோம். அப்புறம் இள வயதுனால அடுத்தடுத்து வேலையை தேடி போன்றனால தொடர்ச்சியாக பண்ண முடியாமல் அது தொடர்பு இல்லாமல் போயிட்டு ஒரு வயசுக்கு அப்புறம் நாற்பது வயசில் உணர்ந்ததுக்கப்புறம் உங்களோட பேச்சை கேட்கும்போது சரி இது சரியான முறையாக இருக்குன்றக்காண்டி வந்ததுலேருந்து ஆத்ம திருப்தி இருக்குது, மன மன திருப்தி, ஆத்ம திருப்தி.
ரொம்ப சந்தோஷம்தான்.
இந்த ப பயணம் பண்ணுறதுல ரைட். இந்த இந்த இறை பயணத்தை வந்து இப்படி தான் அதை எப்படி சொல்கிறது உடல் இந்த ப இந்த பயணத்தை
உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த உயிரை பிடிச்சிக்கின்னு தெரியும். உடலினுடைய உதவியால் தான் உயிரை பிடிக்க முடியும்.
கண்டிப்பாக
உடல் இல்லைன்னா உயிரை பிடிக்க முடியாது. அப்போது உடலினுடைய உதவி, தாயின் தகப்பனுடைய உதவியில் தான் நம்ம இந்த பூமியில் வந்தோம். தாய் தகப்பன் ஒருத்தர் இல்லைன்னா நம்ம பிறக்க போகிறதே இல்லை. அப்போ தாய் தகப்பனுடைய உதவியில் தான் இந்த பூ பூலோகத்துக்கு நம்ம ஜனனமானோம். அதே மாதிரி இந்த பூலோகத்தில் வாழணும்னா உடலினுடைய உதவி இல்லாத உயிர் வாழாது. அதனால் உடலினுடைய உதவியை வச்சுக்கினே உயிர் கரையேறிடணும். அதனால் அந்த உடலை நல்ல ப உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த பாடத்தை விடாமல் பண்ணு. என்ன நான் அறியணும், நான் கடவுளை பார்க்கணும், நான் பெரிய ஞானி ஆயிடணும், அதெல்லாம் சும்மா கற்பனை கதை அது.
யார் என்னன்ற எண்ணங்கள் இருக்குது அது அப்படி கிடையாது. கிடையாது. நம்மளை ஒன்று உணர்ந்துக்கலாம். இதை
ஆமாம், உன்னை உணரு, நீ நல்ல மனிதனாக வாழ கற்றுக்கோ, உனக்கு எல்லாம் தெரிஞ்சவனாக வாழ கற்றுக்கோ, அமைதியாக வாழ கற்றுக்கோ, அதுதான் வாழ்க்கை. அதை விட்டுட்டு ஆரவாரம் பண்ணுறது, மற்றவங்ககிட்ட வாதம் பண்ணுறது, இதனால் ஒரு பயனும் கிடையாது, பகை தான் வளரும்.
உண்மைதாங்க. நிறைய
அதனால் உன்னை அறியறதுக்கு முயற்சிகளை பண்ணு. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் உடலினுடைய உதவியால் உயிரை வச்சுக்கோ. இதனால தான் ரொம்ப அழகாக சிவவாக்கியர் சொன்னார், ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதைன்னாரு. ஓடம்ன்றது உடல். இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம எங்கே எதுலேயும் ஓடி உலாவ முடியும். இந்த உடலை வச்சு தான் உயிரை பதப்படுத்திக்க முடியும்.
கண்டிப்பாக
இந்த உடலுன்னு ஒன்று இல்லைன்னா அதை பதப்படுத்த முடியாது. உடல் விழுந்து போச்சுன்னா எதுவுமே தெரியாத அனாதையாக போயிடுவே நீ. அதனால் இந்த அனாதை ஆகக்கூடாதுன்னா இந்த உடலை வச்சுக்கின்னு உயிரை பதப்படுத்தினா கடவுளோட சேர முயற்சிகளை பண்ணுங்க. அதை தான் அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு மகானும் நமக்கு பல அறிவுரைகள் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்மளால் எடுக்கவும் முடியல, நடக்கவும் முடியல. அதனால் இனிமேலாவது தொடர்ந்து நடங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மைதான். அந்த ப இந்த பயிற்சிகள் தொடரும்போது அந்த கெட்ட எண்ணங்கள், தீய எண்ணங்கள் தவிர்ந்து தவிர்த்து போயிடுது. அது இந்த செயல் நமக்கு தேவையா இல்லையான்றதை வந்து யோசனை பண்ணி மனித தன்மையாக செயல்பட தூண்டுது. அதனால் இதாக இருக்குது. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஒரு பாட்டு சீப்பாக தான் இருக்கும் இந்த கேள்வி கேட்டால். இந்த ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் பாவம் தீராதுன்னு சிலர்லாம் தப்பு செஞ்சால் சொல்கிறாங்களே, அது ஏழு ஏழு ஜென்மங்கிறது வந்து ஏழு ப்ளஸ் ஏழு பதினாலு இந்த ராமன் காட்டுக்கு போகிற விஷயமா, இல்லை ஏழு ஏழு நாற்பத்தொம்பது பிறப்பு நான் மனித பிறப்பு எடுப்பான்றவர்?
ஆமாம், ஏழு பிறப்பு ஒரு மனிதனுக்கு.
ம்
அதுக்கு தான் இவர் ரொம்ப அழகாக சொன்னார். நீ எதுவெல்லாமா பிறந்த, புல்லாக பிறந்த, புழுவாக போன, கல்லாக போன, உயிராக போன, பேயாக போன, பல கன உயிர்களாக ஆன மனிதனாகவும் வந்திருக்கிறடான்ட்டு.
ம்
இது இந்த ஏழு பிறவிலையும் தொடர்ந்து வந்திருக்கிற நீ.
ம்
நம்ம பாரதியார் கூட ஏழு பிறப்பை பற்றி பாடியிருப்பார்.
ம்
அப்படி ஏழு பிறப்பு, திருப்பி இந்த ஏழாவது பிறப்புலையாவது நம்ம இறைவனை பிடிக்கலன்னு சொன்னால் திருப்பி புல்லாகி புழுவாகின்னு போயிடுவோம்.
ம் மனித பிறப்புங்கிறது ஏழு தான்றீங்க.
ஆமாம், ஒரு மனிதனுக்கு பிறப்பு ஏழு வரைக்கும் வருவான். அந்த ஏழுக்குள்ளே கடவுளை பிடிக்கணும்.
ம் ம்
பிடிக்கலன்னு சொன்னால் திருப்பி ஒன்றாம் கிளாஸ் போயிடுற மாதிரி.
சரிங்க சரி
அந்த மாதிரி. அதனால் அந்த ஏழு பிறப்பை வகுத்து கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இந்த பிறப்பு கட்சி இருக்குது. அந்த பிறப்பில் கடவுளை அடையிறதுக்கு வழி தேடுங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.